ஜெய் பாலா. பாலா கடாட்சம் அன்பர் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த திருவாசகத்தை தேனை பருக என்னோடு பகிர்ந்து நீங்களும் வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சியோடு அவர் மாணிக்கவாசகர் சிவத்தை புகழ்ந்ததை போற்றியதை நாம் இந்த வகுப்பில் பார்க்கலாம். சிவபுராணம், அதற்கு முன் பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அனைத்து குருமார்களுக்கும் இது சமர்ப்பணம். சிவபுராணம் திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, நமச்சிவாய வாழ்க. அடியேன் சிவத்தை பணிகிறேன். நாதன் தாழ் வாழ்க, அதாவது அவனுடைய திருவடியை நான் வணங்குகிறேன். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, என் நெஞ்சத்துள் என்றென்றும் நிறைந்திருக்கும், இமை நொடி கூட பிரியாது என் நெஞ்சத்தில் இருக்கும் இறைவனே நீ வாழ்க. கோகழி ஆண்ட குரு மணி தன் தாழ் வாழ்க அப்படின்னா, அதாவது நம்முடைய முதுகுத்தண்டின் வழியாக யோக நிலையை ஏற்றித் தரும் குருவின் திருவடி வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க. ஆகமம் ஆகின்ற வேதத்தில் இருப்பவனே நீ வாழ்க. ஏகன் அடே அநேகன், நீ ஒருவனே, இந்த பிரபஞ்சத்தில் விரிந்து தோற்றமளிக்கும் நீ ஒருவனே நீ வாழ்க. எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளே என்றென்றும் வாழ் வாழ்க வாழ்க என்று கூறி மாணிக்கவாசகர் சிவனை போற்றிய விதம் அழகோ அழகு. இன்னும் மாணிக்கவாசகர் என்னென்னலாம் சொல்ல இருக்கிறார் என்று வர வர பகுதியில் நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நன்றி. ஜெய் பாலா.